யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பத்தாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் ராமநாதன் களட்டி கோப்பாய் தெற்கு கோப்பாயை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பிராசா கோதைநாயகி அவர்கள் இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தளையசிங்கம் ஆட்சிக்கண்ணு தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற செல்லையா மீனாட்சி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தம்பிராசா டேங்கர் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற மோகனாம்பாள் ஜெகதாம்பாள் சாந்தி, காலம் சென்ற இந்திரகுமார் அப்பன், இராசகுமார் ராசன், ஜினிதாம்பாள், காலம் சென்ற கருணகுமார் தாருகா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், உருத்திரகுமாரன், காலம் சென்ற சந்திரதாஸ், கிஷோர் சாந்தி, காலம் சென்ற யோகேஸ்வரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், லதீபா நிரோஷன், லக்ஷிகா பிரசன்னா, லதுசன் லதுஷா, கிஷோர், ஜானகா, நிகேஷ் ஆகியோரின் அன்பு பீத்தியும், அத்விதா, அஹித்யா, அவனிதா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும், காலம் சென்றவர்களான பஞ்சலிங்கம் பூலோகநாயகி மற்றும் அமிர்தநாயகி ராணி, சிவலிங்கம் சிவா, காலம் சென்றவர்களான கிருபானந்தலிங்கம் கிருபா, சதானந்தலிங்கம் சதா மற்றும் தெய்வநாயகி பபா, சுவீந்திரலிங்கம் இந்திரன், சதீஸ்லிங்கம் தீசன் ஆகியோரது அன்பு சகோதரியும், லீலாவதி, காலம் சென்றவர்களான மாணிக்க வாசகர் பாப்தி, ஜெகநாதன் நாதன் மற்றும் ஜெயராணி, வினிதாராணி, ராஜகுமுதினி, மணிவண்ணன், சிவசக்தி, ரஜினி ஆகியோரின் அன்பு மைத்துணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.